ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Jeevi. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது எள்ளு அல்வா. எங்களோட நாட்டில் சகோதர மொழியை சேர்ந்தவ தலைக்குழி என்றும் சொல்கிறவ. முதல்ல எள்ளை வறுக்க வேணும். ஒரு அளவான லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துட்டு பிறகு சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடாக வேணும் சட்டி. அதுக்கு பிறகு சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேணும். அப்போ தான் அது கரமல் ஆகும். அந்த கலரும் கொஞ்சம் ப்ரௌனாக வந்து கரமல் ஆகும். சட்டி சூடாக ஏற முந்தி போட்டிங்கன்னா அது கரமல் ஆகாது, உருகி வராது, இறுகி கொண்டு தான் இருக்கும். சட்டி சூடான பிறகு போட்ட அப்புறம் தான் நல்ல தண்ணி மாதிரி கரைஞ்சி வரும் சீனி. தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தோடனே கரண்டியால் கலக்கி கொண்டு இருக்க வேணும். நல்லா கரைஞ்ச பிறகு அதுக்குள்ளே கொஞ்சம் வெனிலா விட வேணும். வெனிலா விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த வறுத்த எள்ளை அதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்க வேணும். நல்லா தண்ணி ஒன்றும் விடாமல் தான் இது செய்கிறது. நல்லா கலந்து அதுக்குள்ளே பட்டரையும் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு பட்டருமெல்லாம் போட்டு பட்டரெல்லாம் கரைஞ்ச பிறகு ஒரு ட்ரேயில் நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே இதை போட வேணும். போட்டு நல்லா லெவல் பண்ணி வெட்டி எடுக்க வேணும். இது கெதியாகவே செய்திடலாம். இதை ஒரு ட்ரேயில் போட்டுட்டு முதல்லையே இந்த ரெடியாக வச்சிடணும் ட்ரேயெல்லாம். நான் இதில் அரைவாசியாக போடுறேன். அரைவாசியை ரவுண்டாக போலுகள் மாதிரி கையால் உருட்டி எடுக்க போகிறேன். சூடாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கையில் பட்டர் போட்டு கெதியாக அதை உருண்டையாக எடுத்துக்கொள்ள வேணும். ட்ரேயில் போட்டதை நல்ல லெவலாக எல்லா இடமும் ஒரே அளவாக வர மாதிரி ஷேப் ஆக்கி கொள்ள வேணும். போட்டுட்டு மற்றதை கரண்டியால் ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து வச்சுட்டு பிறகு கொஞ்சம் ஆறைக்குள்ளே தான் பிடிக்க வேணும். ஆகலும் ஆறக்கூடாது. கொஞ்சம் ஆறேண்டா இது சரியான கொதிக்க இருக்கும், சுடும், உருட்டு இயலாது. ஓரளவு உருண்டை மாதிரி கரண்டியால் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாடியாக பட்டர் போட்டுட்டு கையில் உருண்டையெல்லாம் எடுக்க வேணும்.
இது கையால் உருண்டையாக செய்கிறத விட நீங்கள் ட்ரேயில் போட்டு வெட்டுறது ஈஸி. இது சரியான சூடாக இருக்கும். உருண்டைகளாக்கி எடுக்க வேணும். என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணாமல் subscribe பண்ணிட்டு பாருங்க. இந்த இப்போ ட்ரேயில் போட்டு வச்சதை ஒரு அளவு உடனே விட்ட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். வெட்டுறது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆற விட்டுட்டு வெட்ட வேணும். வெட்டிட்டு ஃபுல்லாக வெட்டி பீஸ் ஆக்கக்கூடாது. அப்படி கத்தியால் நல்லா வெட்டி விட்டுட்டு ஆறுன பிறகு தான் அதை உடைச்சு உடைச்சு எடுக்க வேணும். இந்த இப்போ ஆறிட்டுது. நான் வெட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரத்தால் தான் எடுத்தேன். நான் ஆறின உடனே நல்ல பீசஸாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா ஆறின பிறகு வெட்டி இயலாது. பிறகு அப்படி துண்டுகளாக எடுத்தால் நல்ல பீசஸாக வரும். Thank you for watching. Have a nice day.